கேரளாவிலே போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டார் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேரளா மாநிலத்தில் நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் அதிமுகவுடைய வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கான வேட்பாளர் பட்டியலையும் எடப்பாடி பழனிசாமி நேற்று தினம் வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்ற. அதில் யார் யார் இடம் பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் அவர்கள் எங்கெங்க இருக்கிறார்கள் என தற்போது தகவல் என்பது அதிமுகவின் சார்பாகவே அதிகாரப்பூர்வமாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். வருகின்ற டிசம்பர் மாதம் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக உள்ளாட்சி மன்ற தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பட்டியலை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு வெளியிட்டுள்ள அறிவிப்பிலே கேரள மாநிலத்திலே ஒன்பது பதினொன்று ஆகிய தேதிகளில் உள்ளாட்சி தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கீழ்காணும் பதவிகளுக்கு வேட்பாளர்கள் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் மா திருவனந்தபுரம் மாநகராட்சி தொண்ணூத்தி எட்டாவது வார்டு எஸ் வெங்கடேஷ் பாபு, நெய்யார் அதாவது நெற்றியாற்றுகிறா சட்டமன்ற தொகுதி நெற்றியார் நகராட்சி பதினான்காவது வார்டு கே கலா அவர்களும், இடுக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவிகுளம் சட்டமன்ற தொகுதி மறையூர் ஊராட்சி மூன்றாவது வார்டு சனில் அவர்கள், நான்காவது வார்டு நான்காவது வார்டு செல்வி கணேஷ் அவர்களும், முன் மூணாறு ஊராட்சி பதிமூன்றாவது வார்டு கே குன்ராஜ் அவர்களும், பதினெட்டாவது வார்டு பி கே முருகன் அவர்களும், தேவிகுளம் ஊராட்சி பதினான்காவது வார்டு கே முருகையா அவர்களும், அதே போல பதினைந்தாவது வார்டு கிட்னம்மா அவர்களும், அதே மட்டுமல்லாமல் சின்னக்கானல் ஊராட்சி நான்காவது வார்டு ஏ உதயகுமார், பதினோராவது வார்டு ஆர் மல்லிகா ஆகியோரும் போட்டியிட இருக்கிறாங்க. பீர்ம தொகுதி அதாவது குளிலி ஊராட்சி இருபத்தி இரண்டாவது வார்டு பி எஸ் எஸ்தர், பீர்மேடு ஊராட்சி இரண்டாவது வார்டு சி எம் ஜாக்சன். இடுக்கி மாவட்டத்தில் ஊராட்சி குழு வார்டு உறுப்பினர்கள் அதாவது இரண்டாவது வார்டு எம் செல்லதுரை, மூன்றாவது வார்டு துரைப்பாண்டி. பாலக்காடு மாவட்டம் சித்தூர் சட்டமன்ற தொகுதியிலே வடகரபாட்சியில் பத்தாவது வார்டு வல்சம்மா, பதினோராவது வார்டு கே கலாதாரன் ஆகியோர் போட்டியிட இருக்கிறாங்க. அதுக்கு அப்படின்னா மன்னார்காடு சட்டமன்ற தொகுதியிலே அகலி ஊராட்சி ஐந்தாவது வார்டு பழனி, ஆறாவது வார்டு சுருதி, பன்னெண்டாவது வார்டு எம் தீபா, புதூர் ஊராட்சியில் பதினான்காவது வார்டு ஜே பிரின்சி அவர்களும், சோலையில் நான்காவது வார்டு என் சுப்பிரமணியன் அவர்களும் அதிமுகவின் சார்பாக வேட்பாளராக களம் இறங்கி இருக்கிறாங்க. எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத இப்ப மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத அங்கீகாரம் அதிமுகவிற்கு கிடைத்திருக்கிறது. கேரளாவிலும் கேரளத்திலுமே அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆந்திராவிலுமே அதிமுகவிற்கு வரவேற்பு என்பது இருக்கிறது. அதே போல மற்ற இடங்கள் தமிழகத்தை தாண்டி இன்னும் நிறைய இடங்களிலே அதிமுகவிற்கு வரவேற்பு என்பது இருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் அங்கே இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். கர்நாடகாவிலும் கூட அதிமுக போட்டியிட்ட காலங்கள்லாம் இருக்கிறது. இப்பொழுதும் அதிமுகவிற்கு தொண்டர்கள் அங்கே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லியாகணும். திமுக போன்ற கட்சிகளுக்கு தமிழகத்தை விட்டால் வேறு எங்கும் கட்சிகள் என்பது கிடையாது அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.